அலாம வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ அலமதுல்லா இந்த செய்தி ஒரு ஹதீஸ் மூலமாக தான் நமக்கு தெரிய வருது அதாவது ஒரு மனிதர் ஒரு முஸ்லீம் இந்த சின்ன சுறாவை ஒரு முறை அவருடைய வாழ்நாளில் ஓதுனது மூலமா அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தையே கடமையாக்கிட்றான் சுபஹான் அல்லா இப்போ அந்த ஹதீஸை பார்க்கலாம் அது மாலிக் ரஹமத்துல்லா அவர்களுடைய மொத்த கித்தாப்பில் பதிவாகிற சிஹான ஹதீஸ் அது அபூரார் லேலாகும் அனுகூ அவர்கள் அறிவிக்கிறார்கள் اقبلتم مع رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم أقول كنا نرند ودترنا فسمع رجلا يقرأ قل هو الله أحد رسول الله صلى الله عليه وسلم أقول قل هو الله أحد سورة وذي كتر كده كي كرانا الله عليه கடமையாகி விட்டது இப்போ சாத்தி நான் ரசுல்லா கிட்டே கேட்குறேன் யார் அசுலா மாதா யார் அசுலா என்ன யார் அசுல்லா அவருக்கு கடமையாயிருச்சு அப்போ காலரசுலா ஐசல்லா செல்லம் அல் ஜன்னா அப்போ நபிசல்லா அலைய சொல்லம் அவர்கள் சொல்கிறாங்க அவருக்கு சொர்க்கம் கடமையாகி விட்டது சுபஹான் அல்லா குரானில் இருக்கிறதுலேயே சின்ன சுறாக்கள்ல ஒன்றான கொள்ளுல்லாகு அஹது சூறாவை ஒரு முறை நம்ம ஓதுறது மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு சொர்க்கத்தையே கடமையாக்கிட்றான் சுபஹான்ல்லாம் இப்போ இந்த பதிவில் அந்த அது சூறாவை எழுத்து உச்சரிப்போட சொல்லித்தரேன் நம்ம எல்லாரும் ஒரு முறை ஓதுவோம் கண்டிப்பாக இன்ஷா அல்லா வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிரிதோசிலே உயர்ந்த இடத்தை கொடுப்பான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் قل هو الله احد الله الشمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد லம் வலம் வலம் கபூல் செய்வானாக நாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாம சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க வல்ல அல்லா நம் அனைவரையும் கபூல் செய்வானாக i mean